Taste Daily. Taste the Daily.
இப்போ என்னன்னா, ஒரு சட்டமன்றம் எதற்காக கூடுது? மக்கள் பிரச்சனைகளை பேசணும். மக்களுடைய பிரச்சனைகளுக்கு இல்லை கோரிக்கைகளுக்கு என்னெல்லாம் நீங்க சொல்யூஷன் வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத அங்க விவாதிக்கணும். அப்படிங்கிறது தான் சட்டமன்றம் கூடுது. நான் அப்படிப்பட்ட ஒரு சட்டமன்றத்தில் ஒரு பிரச்சனையை பற்றி நம்ம விவாதிக்கணும், விளக்கம் வேணும் அப்படின்னு கேட்டால் எல்லாம் வெளியில போங்க அப்படின்னு சொல்றதும், வேறு வகையிலான பிரச்சனைகளை திசை திருப்பி இதை வந்து மழுங்கடிக்க செய்யறதும், இதுதான் ஒரு ஜனநாயகமா? இதுதான் அரசியலா? சொல்லுங்க.
அதாவது நான் எடுத்த உடனே வந்து யாரையும் வெளிநடப்பு செய்யணும் அல்லது குண்டு கட்டாக கட்டி தூக்கி வெளியில் போடணுங்கிற எண்ணம் கிடையாது.
ம்
கவர்னர் உரையை ந நடத்தணுங்கிறதுக்காக நிகழ்த்தணுங்கிறதுக்காக கவர்னர் வர்றாரு.
ம்
வந்து அந்த இப்போ இது அந்த இடத்துல நின்ற உடனே இவங்க வந்து யார் அந்த சார் யார் அந்த சார்னு கூப்பாடு போடுறாங்க.
ம்
கவர்னரை பேச விடாத நிலமையில. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து என்ன செய்ய இயலும்? யாருடைய கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எடப்பாடியார் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, திரு இவருடைய கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இது என்ன செய்ய இயலும்?
ம் ம்
கண்டிப்பாக அவங்க வெளி வெளியேற்றத்தான் செய்வாங்க.
என்ன சார் இது?
அது என்ன என்ன சார்
என்ன செய்ய இயலும்னா இயலாத அரசா? பதில் சொல்ல இயலலையா?
ஏழாவது அரசியல் பதில் பதில் சொல்லலாங்க சார்.
விளக்கம் சொல்ல இயலலையா?
இங்கே பாருங்கள், நீ வழக்கு வந்து இப்போ வந்து என்னவா இருக்குது? நீ இப்போ வந்து விசாரணையில் இருக்குது.
ம்
ஒரு கமிட்டி ஒன்று நீ சுபமூட்டாவை எடுத்து நீதிமன்றம் ஒரு கமிட்டி போட்டிருக்கு.
ம்
அதுக்கப்புறம் எஸ்ஐடி விசாரணையில் இருக்குது.
ம்
அவன் பேரில் நே நேத்திக்கு வந்து முந்தா நாள் வந்து அவன் பேரில் வந்து குண்டாஸ் போட்டிருக்கு.
ம்
இப்படி ஒரு வழக்கு போயிட்டுருக்கும்போது, வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதை கொடுக்க அது கொடுக்கலாம் சார்.
இந்த அப்டேட் எல்லாம் கொடுங்க, சட்டமன்றத்தில் பேசுங்க, அதை நேரில் பண்ணுங்க, மக்களுக்கு தெரியட்டும்.
அது கொடுக்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாருமே எந்திரிச்சு கோரஸ் பாடுனா என்ன நியாயம்? யார் சார்?
வேற எங்க சார் கேட்கறது?
இங்கே பாருங்க, த அவர் அது எடப்பாடியார் ஒருத்தர் மட்டும், அவர் எதிர்கட்சி தலைவர், அவர் மட்டும் எந்திரிச்சு கேட்கலாம். எப்போ கேட்கலாம்?
ஓஹோ
கவர்னர் உரை முடிஞ்சதுக்கப்புறம் கேட்கலாம். கவர்னர் உரையே நடத்தலை.
ஓ யாரு பேசணும், எப்படி பேசணும், எங்க பேசணும், யாரெல்லாம் பேசக்கூடாது, எல்லாத்துக்கும் திட்டம் வகுத்து நீங்க சொல்லுவீங்க, அதை கேட்கணும்.
ஆமாம் சார்.
அப்புறம் எதுக்குங்க எல்லாரும் லட்சக்கணக்கான மக்கள் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து பேரை அனுப்பிச்சு வச்சிருக்காங்கல்ல எதிர்கட்சியிலிருந்து?
ஆ
எதுக்காக சார் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க?
சார் கே பேசுறதுக்கு தான் அனுப்பிச்சிருக்கேன்.
இதெல்லாம் பேசணும் தான் அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க.
அதுக்கு கால நேரம் ட நேரம்னு இருக்குல்ல. எல்லா நேரத்துலையும் எல்லாத்தையும் பேச முடியாது சார்.
நல்ல நேரம் குறிச்சு கொடுங்க, அப்ப வேணா அவங்க பேசுவாங்களா?
சார் இங்கே பாருங்க சார், சட்டமன்றம் தான்.
கால நேரம் அதுதான் சார், சட்டமன்றம் கூடுறதா அந்த கால நேரம்.
நீங்கள் கொஞ்சம் முன்னாடி போய் பாருங்க.
ம்
மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் அங்கே இருக்கக்கூடிய சில நபரும், அதே மாதிரி அருப்புக்கோட்டையில் இருந்த ஒரு கல்லூரியுடைய பேராசிரியையும், அந்த பெண்களை வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகளுக்கு அனுப்புறதுக்காக பேசுனாங்கன்னா அந்த ஃபோன் மெசேஜ் முதற்கொண்டு போட்டு, அப்போ இருந்த கவர்னருக்கும் அதுக்கும் அதுக்கு அதுக்கு கவர்னருக்கும்
ம் ஆ அப்ப நம்ம எதிர்கட்சியா இருந்தோம்ல, அதே கொஞ்ச நாளுக்கு பின்னாடியே தான் நானும் வரேன்.
ஆ
அப்ப எதிர்கட்சியா இருந்தோம்ல, என்னென்ன வீரவசனம் பேசணும், எக்கச்சக்கமான விஷயங்களை நம்ம பேசியிருக்கிறோம் காமாட்சி நாயுடு சார்.
நாங்கள் நீங்கள் அப்போ சார் இருங்க சார், அப்போ இங்கே பாருங்கள், அப்போ என்ன சொன்னார் சார்?
எல்லாத்துக்கும் எங்கேயோ யாரோ ஏதோ ஒரு பண்ணிட்டாங்கன்னா முதலமைச்சர் பதவி விலகணும், முதலமைச்சர் பதவி விலகணும் நம்ம சொல்லலையா?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்போ அப்போ என்ன அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா சார்?
எத்தனை வழக்குகள், எத்தனை பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து எத்தனை பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து சட்டமன்றத்துக்குள்ள வந்து இதே மாதிரி, நான் வேணா அந்த வீடியோ கூட இருக்கு எடுத்து போடவா, மேஜ மேல ஏறி நின்னுட்டு பேப்பரை கிழிச்சு வீசுனத எல்லாமே நம்ம பண்ணியிருக்கிறோம்.
அப்போதைய
அந்த பிரச்சனைக்கு எங்களுக்கு நியாயம் வேணும், இந்த பிரச்சனைக்கு எங்களுக்கு நியாயம் வேணும், பதில் சொல்லணும். ஆளுநர் உரை வரும் பொழுது கூட அதே விஷயங்களை நம்ம செஞ்சிருக்கிறோம்.
நீங்கள் வெளியேற்றலையா?
அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் சட்டையை எல்லாம் கிழிச்சிட்டு வெளியில வந்ததையெல்லாம் நம்ம பார்த்தோம்.
எங்களை அலோவ் பண்ணீங்களா சார்? இருங்க சார், எங்களை அலோவ் பண்ணீங்களா? எங்களை சட்டையை கிழிச்சு தானே வெளியில் அனுப்பிச்சு, அலோவ் பண்ணலை, எங்களையும் வெளியேற்றிட்டீங்க குண்டு கட்டா.
அலோவ் பண்ணலையா? இல்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்தது.
ம்
அப்ப திமுகவினுடைய உறுப்பினர்கள், இன்னும் சொல்ல போனா திமுகவினுடைய பெண் உறுப்பினர்கள்லாம் மேல மேஜ மேல ஏறி நின்னுட்டு பேப்பரை கிழிச்சு வீசின வீடியோ எல்லாம் இருக்கு, போடவா? அப்ப ஆளும் அரசாக இருந்த அதிமுக அமைதி எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
இப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். நாங்கள் என்ன எங்கள் எங்கள் கட்சிக்காரன் நம்ம அது இங்கே பாருங்கள், வெளியேற்றுறது அது சபாநாயகருடைய வரம்புக்கு உட்பட்டது.
ஆனா நீங்க எல்லாத்தையும் ஏன் வெளியேற்றுனீங்க?
நாங்கள் ஏதாவது இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சோமா
நீங்க அதுக்கு என்ன விளக்கம் சார் கொடுத்தீங்க? ஏன் வந்து ஏன் வந்து திமுகவினுடைய உறுப்பினர்கள் நீங்க வெளியேத்துனீங்க அப்படின்னு அதிமுகவை கேட்டதுக்கு இல்லையே நாங்க வெளியேற்ற, அவங்களாதான் வெளிநடப்பு செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு நாங்க வெளியேற்றோம் அப்படிங்கிறது இதுதான் உங்க ஜனநாயகமா?
சார்? ஒரு கவர்னர் ஒரு மாண்பு இருக்குது சார் எதுக்குமே. அந்த மாண்பு மீறும்போது எல்லாத்துக்குமே அந்த
போயா சொல்லிடலாம்.
என்ன மய என்ன மாண்பு மீறினாங்க?
பனிஷ்மெண்ட் இருக்குங்க. என்ன கவர்னர் வந்திருக்காரு, ஒரே படிக்கணும், அதே அவங்க ஒரு ஸ்ட்ரகிள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆஹா,
இந்த நேரத்தில் எந்திரிச்சு எல்லாருமே வந்து அந்த சார் யார், அந்த சார் யார் யார் அப்படின்னு எல்லாரும் கோரஸ் பண்ணால் என்ன சொன்னார்?
ஓ இல்ல அதைத்தான் இவர் சொன்னாரு, கவர்னர் வந்திருக்காரு, ஒரு ஸ்ட்ரகிள் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கல்ல.
ஆ
அப்ப நீங்க பேசக்கூடாது, இங்க பிரச்சனை இந்த இரு கோடுகள் தத்துவம் தானா? இந்த யார் அந்த சாருங்கிற பிரச்சனை வெளியில தெரியக்கூடாது அப்படிங்கறக்காக ஆளுநரோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அந்த பிரச்சனையை பிரதானமாக்கிட்டு இங்க இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு நாங்க உங்ககிட்ட வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
சார்
அதைத்தான் அவர் விளக்கி சொன்னார்.
நாங்கள் அப்படி சொல்லவே இல்லை.
சரியாப்ப
நீங்கள் தான் நீங்களாக தான் கற்பனை பண்ணுறீங்க.
வேற என்ன சார் இது?
நாங்கள் எங்கே பாருங்கள், எங்களுக்கு எதிர்கட்சி தலைவரை நாங்கள் மதிக்கிறோம், புரிஞ்சுக்கோங்க. அவர் மட்டும் எழுந்து
ஆனா எதிர்கட்சிகள் வந்து ஏதாவது குரல் எழுப்புனாலோ ஒரு கேள்வி கேட்டாலோ அவங்க குரல் வலையை நசுக்குவோம், அதான்
சார்
ஐயா போன
உங்க திட்டம்.
இங்கே பாருங்கள், சட்டமன்றத்தில்
போன வருஷம் இதே கவர்னர் உரைக்கு முன்னாடி காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் எல்லாரும் ஐந்து நிமிடம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே, நீங்கள் அனுமதிச்சிங்களே?
சார் இங்கே பாருங்கள், சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மரபு இருக்குது. இவங்க வந்து ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கணும், கொடுத்துருக்கணும்.
நீங்க அதுக்கு அளவு பண்ணாதானே சார் தீர்மானத்தையே கொண்டு வருவாங்க. என்ன சார் இது?
என்ன எப்போ என்ன
இல்ல சட்டமன்ற நிகழ்வெல்லாம் உங்களுக்கு நடைமுறை தெரியுமா தெரியாதா?
தெரியுங்க, தெரிஞ்சதுனால தான் சொல்கிறேன். யா யார் கொடுத்துருக்கா? ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்துருக்காங்களா?
என்னங்க சார் இது?
என்ன
இன்னைக்கு தான் சார் ஃபர்ஸ்ட் டே. இன்னைக்கு ஆளுநரோட உரையோட தானே சார் தொடங்கணும்.
தொடங்கணும். அதுவே வந்து ஆளுநர் ஆளு ஆளுநருடைய ஆளுநரே உரையை வாசிக்காமல் போன ந சூழ்நிலையில் நீங்கள் எல்லாரும் எந்திரிச்சு கூப்பாடு போட்டால் இது வந்து ஏதோ இது ஒரு பழமொழி சொல்லுவான்ல, தூக்கிட்டு போகிற பணத்துக்கு கோயந்தா கோயந்தான்னு போ, எல்லாரும் கூ கூட்டத்தில் கோயந்தா போட்ட மாதிரி கோயந்தா போட்டால் என்ன செய்ய இயலும்?
அதுக்குள்ள எப்படி சார் ஒத்திவைப்பு தீர்மானம்லாம் கொண்டு வருவாங்க? என்னங்க அது? ஆ, இப்ப இப்ப தெரியுதா?
ஆ ஆ
இப்ப தெரியுதா? அவர் சொன்னதுதான் இங்க நடந்திருக்கு.
சார் நீங்கள் இங்கே பாருங்க,
கவர்னரோட எங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற அந்த பிம்பத்தை முன்னாடி வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் நீங்க பேசாதீங்க. கவர்னருக்கும் திமுகவுக்கும் பிரச்சனை, கவர்னருக்கும் அரசுக்கும் பிரச்சனை அப்படின்னு மட்டுமே தான் நீங்க வெளிப்படுத்தணும்.
அதெல்லாம் கிடையாதுங்க.
அப்ப உங்களுடைய நாடகத்துக்கு அவரும் ஒத்திசைவு கொடுக்கிறாரு அப்படிங்கிறாங்க.
இங்கே பாருங்க, ஆமாம், அவர் ஒரு ஏங்க இந்த மாதிரி எங்கள் வாயை பிடுங்குறீங்க? நான் ஏதாவது சொன்னால் அதுக்கப்புறம் என்ன அப்படி பேசிட்டீங்கன்னு கேட்பீங்க. ஏங்க அவர் தான் எங்களை கண்டாலே எட்டிக்கா மாதிரி கசக்குதுன்ட்டு வர்றாரு.
ஏங்க ஒரே ஒரு விஷயத்த ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் ஐயா.
அவருக்கு எங்களுக்கு என்ன உறவு இருக்குது சொல்லுங்கள்? நாங்கள் என்ன புரோஹித்துக்கும் எங்களுக்கு இருக்க உறவா சொல்லுங்கள்?
போன வருஷமே நீங்கள் லெட்டர் கொடுத்தாச்சு, தேசிய கீதம் ஆரம்பத்தில் நாங்கள் பாட மாட்டோம், தமிழ் தான் பாடுவோம்னு கொடுத்தாச்சு. அவர் அதுக்கு ஒத்துக்க மாட்டார்னு தெரியும். ஒன்று தெலுங்கானால அரை அழைக்கவே இல்லை கவர்னரை.
ம்.
ஒன்று உங்களுக்கு கூட ஒத்து வரலையா, அழைக்காமையே இருந்திருக்கலாம். அல்லனா அவராவது வராமல் இருந்திருக்கலாம். அவருக்கு தெரியும் தேசிய கீதம் ஆரம்பத்தில் பாட மாட்டாங்க அப்படின்னு, அப்போ அவராவது புறக்கணிச்சிருக்கலாம். ஆனால் வந்து வேஷம் போடுறது தான் தவறுன்றோம்.
அதை நீங்கள் கவர்னர்கிட்ட கேளுங்க ஐயா, நீங்கள்
அங்கே சட்டமன்றத்துக்கு வந்து ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் வரீங்க,
இப்ப
கவர்னர்கிட்ட
ரெண்டு பேரும் பேசி
கூட இப்ப கூட
கேட்கணும்,
வச்சு தான் வரீங்க.
அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவரு இங்க வராரு, வந்த உடனே திரும்பி போறாரு, உடனே ட்வீட் பண்றாங்க அப்படின்னா எல்லாமே ப்ரீ பிளான்டா இருக்கு அப்படின்னு அமைச்சர்களே ஒத்துக்கிறாங்க.
கவர்னர்கிட்ட கேட்கணும். ஆ
அப்ப எல்லாமே ப்ரீ பிளான்டா இருக்குன்னா யார் அந்த பிளானை போட்டு கொடுத்தது?
கவர்னர் தான் போட்டிருக்காரு.
திமுக.
திமுக சார்
திமுகவும் கவர்னரும் சேர்ந்துதான் அந்த பிளானை போட்டிருக்கிறீங்க.
நீங்கள் என்னத்தை சொன்னாலும் ஏங்க ஏங்க ஒரு விஷயம் சார், இருங்க சார், ஒரு சும்மா பேசாதீங்க.
இருக்கலாம், கவர்னர் கூட போட்டு கொடுத்துருக்கலாம். ஆனால் திமுக ஏற்ப ஏற்றுக்கிச்சு அதை.
இப்போ இப்போ வெளியில் ட்ரெண்ட் என்ன ஆகிட்டு இருக்கு? இப்போ வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி அமைய போகுது. ரஜினிகாந்த் தான் அதை வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அந்த பேச்சுவார்த்தையின் தொடர்ச்சியாக தான் எதிர்க்க எதிர்கட்சி இல்லை இல்லை எல்லாமே ஊடகத்தில் வந்திருக்கு
இல்ல உங்க கற்பனை ரொம்ப நல்லா தான் இருக்கு. கற்பனைக்கு எங்க சார்? இல்ல கற்பனைக்கு கற்பனைக்கு என்ன சார் எல்லாம் இருக்கு?
சார், ஊடகத்தில் வந்திருக்கு சார், எல்லா ஊடகத்துலையும் இருக்கு.
ஆஹ் உங்களுக்கு எப்படி அதெல்லாம் வந்துச்சோ அதே மாதிரி எங்களுக்கு இன்னொன்னு வந்தது, அது தெரியுமா?
ஆ
நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க,
திமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர போறாங்க.
ம், அது ராஜ்நாத் சிங்
அடுத்தது வந்து பாஜக தான் வந்து திமுகவுக்கு வியூகம் வகுத்து கொடுக்க போறாங்க.
பொறுத்து இருந்து பாருங்க.
அதனாலதான் பாஜகவோடும் பாஜக கூட்டணிகளோடும் வியூகம் வகுக்கக்கூடிய அந்த வியூக வகுப்பாளர்களா இருக்காங்கல்ல, சந்திரபாபு நாயுடுக்கு ஒர்க் பண்ணவங்க எல்லாம் தான் இங்க வந்து ஒர்க் பண்ண போறாங்க, திமுக அதனாலதான் சைன் பண்ணிருக்கு அப்படிங்கிற செய்தி எல்லாம் கூட வருது சார்.
நாங்கள் சைன் பண்ண சைன் பண்ணது வாஸ்தவம் தான்.
அதெல்லாம் நீங்க கேட்கலையா?
அவர் சந்திரபாபு நாயுடுக்கு மட்டும் இல்லை, ட்ரம்ப்புக்கே அவர் தான் பண்ணார் அமெரிக்காவிலேயே. அவரை தான் நாங்கள் என்கேஜ் பண்ணியிருக்கோம்.
இந்தியா முழுக்க இருக்கிற பெரும்பாலான பாஜக ஆளும் மாநிலங்கள்ல பாஜகவுக்கு அவங்க தான் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களோட நீங்க சைன் பண்ணிருக்கிறீங்கன்னு செய்தியெல்லாம் வருது.
ஏன் அதனால என்ன சார்?
உங்களுக்கு எப்படி இந்த செய்தி வருதோ அந்த மாதிரி இந்த செய்தியெல்லாம் எங்களுக்கு வருது.
வேலைக்கு நாங்கள் சார் நாங்கள் வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுறோம், அதில் என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம்?
அது என்ன சார், உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
இங்கே பாருங்க, நீங்கள் தக்காளி சட்னினாலும் சரி ரத்தம்னாலும் அது உங்கள் பாடு, அது எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
இல்ல, இப்ப கூட இப்ப கூட எதிர்க்கட்சி தலைவர் என்ன கேட்கிறாரு?
ஆ என்ன கேட்குறாரு
யார் அந்த சார் அப்படின்னு தமிழகத்துல பெண்கள் அச்சுறுத்தப்படக்கூடிய வகையில், இன்னும் சொல்ல போனா கிராமங்கள்ல இருந்து கல்லூரிகளுக்கு படிக்க வரக்கூடிய பெண்களுடைய அந்த கல்விக்கே பிரச்சனை வரக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை இங்க இருக்கு. அதுக்கான ஒரு சொல்யூஷனை நீங்க முதல்ல கொடுத்துட்டு நீங்க ஆளுநர் உரையை படிங்க, நீங்க சபாநாயகர் உரையா கூட அதை மாத்துங்க, என்னமா பண்ணுங்க. ஆனா ஏன் அதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு பயம்?
ஏங்க நீங்கள்? ஏங்க அந்த மரபை மீறி, சட்டமன்றத்தினுடைய மரபை மீறி அவங்க வந்து இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நடந்து, அவர் மட்டும் அல்ல அவரை சார்ந்தவர்கள் எல்லாம் நடந்துக்கிட்ட முறை சரியானது இல்லை, சரியில்லை.
நம்ம வெளிநடப்பு செஞ்சது இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் நம்ம வெளிநடப்பு செய்யலையா?
அப்போ என்ன கவர்னர் உரையாக இருந்துச்சு?
கவர்னர் உரையில நம்ம வந்து வெளிநடப்பு செய்யவே இல்லை.
வெ வெளிநடப்பு தான் செஞ்சோம்
ரெண்டாயிரத்தி பதினேழுல செய்யல, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நம்ம செய்யல.
சார். இங்கே பாருங்க, நாங்கள் எந்த இந்த இந்த கோரிக்கையை நீங்கள்
நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க எடுத்து பாருங்க சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எல்லாத்துலயும் திமுக வெளிநடப்பு செஞ்சாங்களா இல்லையா?
வெளிநடப்பு செஞ்சோங்க.
அது என்னங்க அப்ப நீங்க மட்டும் வெளிநடப்பு செய்வீங்க, என்ன சொல்லி செஞ்சீங்க?
எதுவுமே இங்கே நாங்கள் வந்து அப்போ வந்து எந்த வழக்கும் நீதிமன்றத்தில் இல்லை, எந்த வழக்கும் இல்லை.
எந்த வழக்குமே இல்லையா?
நாங்கள் மூணு முறை ஏ பிரச்சனை எழுப்பினோம், ஆனால் நீதிமன்றத்தில் எந்த வழக்கும் பெண்டிங்கில் இல்லை.
எந்த பிரச்சனையுமே நீங்க எழுப்பலையா?
நீங்கள் வந்து அதை எங்களுக்கு செய்யணும் அப்படின்னா அந்த போராட்டம் தான் பண்ணணும்.
யா, அது என்ன சார், நீங்க செஞ்சா போராட்டம், அதுவே அதிமுக மக்கள் பிரச்சனை எழுப்புனாங்கன்னா அரசியலா?
ஆ ஆமாம் சார், மக்கள் பிரச்சனை கேள்வி நே கேள்வி நேரத்தில் சார் இருங்க சார், கேள்வி நேரத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா யார் உங்களை என்ன சொல்ல போகிறா?
இதுல வேற நீங்க சட்டமன்ற நடைமுறை என்ன, அது என்ன, இது என்னன்னு பேசுறீங்க.
கேள்வி நேரத்தை விட்டுட்டு சபை கூடின உடனே நீங்கள் பாட்டு கூப்பாடு போட்டு வெளியில் போகணுங்கிற முஸ்திப்போடு நீங்கள் நிற்கிறீங்க.
அப்படியா சார்? ரெண்டாயிரத்தி பதினேழுல சபாநாயகர் இருந்தார், அதிமுக சபாநாயகர் திரு தனபால் இருந்தார்.
ஆ
அவருடைய இருக்கைக்கு போய் அவரை கீழே பிடிச்சி தள்ளி விட்டு அந்த இருக்கை மேல உக்காந்து அதெல்லாம் பண்ணது ஒரு கட்சி சார்.
ரங்கநாதன் எல்லாம்
அப்போது எதிர்கட்சி சார், யார் தெரியுமா? இன்றைக்கு அவங்க தான் ஆளுங்கட்சி, திமுக சார்.
சபாநாயகர் கையை பிடிச்சி இழுத்து அவரை.
அந்த வீடியோ எல்லாம் இருக்கு, பாப்போமா?
சார் இங்கே பாருங்க, அன்றைக்கு என்ன உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலையா? நீங்கள் கட்சி நடவடிக்கை எடுத்தீங்களா?
நடவடிக்கை எடுத்தாங்களா?
சஸ்பெண்ட் எல்லாம் பண்ணீங்கல்ல?
நடவடிக்கை எடுத்தாங்களா சார்?
எடுத்தாங்க, சஸ்பெண்ட் பண்ணாங்க, புரிஞ்சுக்கோங்க, சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க.
இப்ப அதிமுக அந்த மாதிரி எல்லாமா பண்ணாங்க?
எது
மக்கள் பிரச்சனையை பத்தி பேசணும்னு ரொம்ப ஜனநாயக முறைப்படி முழக்கங்களை எழுப்புறாங்க, கேள்விகளை முன்வைக்கிறாங்க.
இப்போ நாங்கள் யாரையும் சஸ்பெண்ட் பண்ணலையே சார். நாங்கள் இப்போ யாரையும் சஸ்பெண்ட் பண்ணலை, புரிஞ்சுக்கோங்க சார்.
ஆனா அதற்கே நீங்க வெளியேற்றுறீங்க. இதுதான் உங்க ஜனநாயகமா?
கேள்வி நேரத்தில் கேள்வி கேட்டிருந்தா அக்செப்டடு. கேள்வி நேரத்துக்கு முன்னாடியே கவர்னர் வந்து ஒரே படிக்கிறத அதுவே பிரச்சனையாக இருக்கும்போது அந்த நேரத்தில் எந்திரிச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஒரு பக்கத்தில் கத்திக்கிட்டு இருந்தால் அந்த சபை எப்படி நடத்துறது? என்ன பேசுகிறீங்க?
அப்படியா?
ஆ,
நாடாளுமன்றத்துல பட்ஜெட் கூட்டத்தொடர் போன வருஷம் நடந்ததுல்ல சார், அப்ப நிதியமைச்சர் எந்திரிச்சு பட்ஜெட் உரை படிச்சாங்கல்ல, அப்ப திமுக எம்பிக்கள்ல என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா?
என்ன பண்ணாங்க?
எந்திரிச்சு முழக்கம் எழுப்பலையா?
அது வேற, அது பட்ஜெட் வர பட்ஜெட் தானே வாசிக்கிறாங்க.
அது என்ன சார்?
நீங்கள் பட்ஜெட்டில் வந்து Tamil Nadu புறக்கணிக்கப்படுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
இதே மாதிரி நாடாளுமன்றத்துல குடியரசுத் தலைவருடைய உரையின் பொழுது நம்ம எந்திரிச்சு எந்த எதிர்ப்பையும் நம்ம காட்டலையா?
ஆ? சார் எதிர்ப்பை காட்டுவோம் சார், எதிர்ப்பை காட்டுவோம்.
திமுக எம்பிக்கள் எதுவுமே பண்ணலையா?
அதுக்காக
வெளிநடப்பு செய்யலையா? வெளியில வந்துட்டு ஐயோ ஜனநாயகத்தின் குரல் நசுக்கப்படுகிறது பேட்டி கொடுக்கலையா?
ஆமாம் ஆமாம் கொடுக்க தான் செய்வோம்
நீங்க எதிர்கட்சியா இருந்தா எல்லாம் பண்ணுவீங்க, கேட்டா மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம்பீங்க. ஆளுங்கட்சியா இருந்தா எதிர்கட்சியை பிடிச்சி நசுக்கி விடுறது என்னங்க அது?
சார். எங்க நசுக்கிற அளவுக்கு இருக்காங்க அவங்க. அதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்கங்க. இன்னைக்கு சட்டமன்றமே கலவரம் ஏற்பட்டது காரணமே அவ்வளோ பேர் இன்னைக்கு ஆஜர். புரிஞ்சுக்கோங்க, எதிர்கட்சியில் அவ்வளோ பேர் இன்னைக்கு வந்திருந்தாங்க.
ஆஹ் அதுதான் பயம். இப்ப இவ்வளவு பேர் எதிர்கட்சியா உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க, யார் அந்த சாருங்கிற முழக்கம் இனி தமிழ்நாட்டோட கடைக்கோடி கிராமம் வரைக்கும் போயிரும், அது வெளியில வந்துடக்கூடாதுங்கிற பயம் புரிஞ்சு போச்சு.
எல்லாம் பயம் இல்லை. ஆமாம், ஏ உங்களுக்கே சங்கடமா இல்லையா? யார் சாரு யார் சாரு இல்லைங்க. இது இந்த கேள்வியை வந்து கேட்கறதுக்கு உங்களுக்கே ஒரு இது இல்லை.
இதை முன்னாடியே ஒத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் அடுத்த கெஸ்ட் போயிட்டே இருப்பேன். நான் திரும்ப வர இருங்க சரவணன் சார்.
வழக்கு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு திரும்ப திரும்ப யார் சாரு யார் சாரு என்ன பேசுறீங்க?
யோ இல்ல எனக்கு எனக்கு புரியவே இல்லை சார். இல்ல எனக்கு புரியவே இல்லை சார்.
என்ன புரியலை?
எப்படி நீதிமன்றத்துல இருந்தாலும் நீதிமன்றத்துல இல்லைன்னாலும் நம்ம அந்த அந்த பிரச்சனைகளை பேசினதே இல்லையா?
ஆ, இந்த சார் ஒரு பெண்ணுடைய ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு எதிர்கட்சி நடந்துக்கிறது.
முதலமைச்சர் ஒரே இருங்க, ஒரே ஒரு விளக்கம் கொடுக்குறேன். மிஸ்டர் மிஸ்டர் காமாட்சி நாயுடு இல்ல மிஸ்டர் காமாட்சி நாயுடு
இந்த முழுக்க முழுக்க அந்த பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டு பண்றீங்க.
மிஸ்டர் காமாட்சி நாயுடு எதிர்கட்சி தலைவர் எழுந்து மக்கள் பிரச்சனையை பத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு.
சும்மா இருங்க, ஏதாவது பேசாதீங்க. ஆ,
ஒரு முதலமைச்சர் எந்திரிச்சு என்ன தெரியுமா கேட்டாரு? கொடநாடை பத்தி பேசுவோமான்னு கேட்கிறாரு.
அதுல என்ன தப்பு?
அது வழக்கு இதுல இல்லையா?
இல்லைங்க, கொடை இருங்க.
நீதிமன்றத்துல இல்லையா?
அதுல வந்து
ஆட்சி நீங்க தானே சார் இருக்கிறீங்க,
ஆஹ் அப்ப
இல்ல அந்த செக்யூரிட்டி
ஆட்சி உங்க கையில தானே நாலு வருஷம்.
அப்ப இருங்க சார், இருங்க இருங்க. அப்ப நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா அது நீதிமன்றத்துல இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க பேசுவோம். அதிமுக மக்கள் பிரச்சனை எழுப்புனா அது வந்து நீதிமன்றத்துல இருக்கு. ரொம்ப தப்பு சார். இதுதான் ஜனநாயகமா? மக்கள் கேள்வி கேட்பாங்க. நான் வர இருங்க. காமாட்சி நாயுடு சார், இவ்வளவு பயமா? சிந்து சமவெளி நாகரிகத்தோட நூற்றாண்டு கருத்தரங்கத்துல கலந்துகிட்டு ஒரு மில்லியன் டாலர் நான் வந்து பரிசு கொடுப்பேன் அப்படின்னு எல்லாம் நம்ம அனௌன்ஸ் பண்றோம். ஆனா அதே இதுல துப்பட்டா விஷயத்தையெல்லாம் எவ்வளவு பேசுறாங்க பாருங்க.
சார் இருங்க, ஒரே விஷயம்.
கல்லூரி மாணவிகளை பார்த்து பயப்படுறாங்களே.
கல்லூரி மாணவிகள் பனிரெண்டு மாணவிகள் ஒரே மாதிரி கருப்பு கலரு ஒரே ச க துணியில் கட் பண்ணி தான் போட்டுட்டு வருவாங்களா? இவங்க எல்லாமே
இல்ல நீங்க தான் என்னமோ துப்பட்டாவை கட் பண்ணி வித்த மாதிரி பேசுறீங்க.
ஆமாம், எல்லாம் ஆமாம், விஷயம் அதுதான்.
எல்லா ஆடைகளுக்கும் கருப்பு நிறம்.
என்னாச்சுன்னா சரியா
இங்க பாருங்க, எல்லாரும் வசதி
இல்ல இல்ல கருப்புக்கு
இல்லை இல்லை,
படைத்தவர்கள் கிடையாது.
எதிரானவங்களா நம்ம? மேடம் இருங்க, கருப்புக்கு எதிரானவங்களா நம்ம?
இவங்க வந்து கருப்புக்கு எதிரானவங்க இல்லை.
யாருடைய ஆட்சி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்?
ஏ இருங்க ஐயா, இருங்க, ரொம்ப துடிக்காதீங்க.
பெரியாரின் பேரன்னு சொல்லிக்கிட்டு கருப்புக்கு எதிரானவங்கன்னு சொன்னீங்கன்னா என்ன உங்க கொள்கை?
இங்க நாங்க எதிரானவங்க இல்லை.
சரி, துணியை பார்த்து எதுக்கே பயப்படுறீங்க?
அவங்க வந்து அந்த துப்பட்டாவை எடுத்து இப்படி விரிச்சு முதலமைச்சர் ஒழிகன்னு பேசுறதுக்காக திட்டமிட்டு இருப்பதாக காவல்துறைக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் அது செய்யப்பட்டது.
ஓஹோ, இதுக்கெல்லாம் உங்க உளவுத்துறை வேலை செய்யுது.
சார்
ஆமா,
இதுக்கெல்லாம் வேலை செய்ய நடு ரோட்ல வெட்டி கொலை செய்யறதுக்கும்
ஆனா கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கும்
அதுக்காக தான்.
இல்லையா
வேற என்னென்ன
நடு
அப்படி சொல்லியே
விவகாரத்துக்கும் உங்க
இல்லை
சார்.
ரோட்ல நடக்கிற
இல்லை,
உளவுத்துறை வேலை
இன்னைக்கு
கொலைக்கெல்லாம் வேலை செய்யும்.
செய்யாதா?
இன்னைக்கு காவ
என்னங்க அது?
ஆ
காவல்துறை அறிக்கை இவர் சொன்ன மாதிரி வரல. காவல்துறை அறிக்கையில என்ன
ரொம்ப தப்பு சார்.
என்ன தப்பு?
வந்திருக்குதுன்னா, அந்த அங்க இருந்த அதிகாரிகள் தெரியாமல் செய்த தவறு இது,
அதீத பாதுகாப்பு கொடுக்கணும்.
அத சார், அது நான் இங்க பாருங்க, இல்லை இல்லை, அதெல்லாம் நடந்ததை தான்.
இனிமேல் இது நடக்காது அப்படின்னு கொடுத்திருக்காரு. நீங்க சொல்ற மாதிரி உளவுத்துறையெல்லாம் அப்படி ரிப்போர்ட் கொடுக்கல. அந்த மாதிரி காமிங்க. ஏன் பொய் சொல்றீங்க?
இல்ல ரொம்ப தப்பு சார். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம
உளவுத்துறையெல்லாம் அந்த மாதிரி ரிப்போர்ட்டே கொடுக்கல.
மாணவிகள் மேல பழி போடுற
அது
பேசக்கூடாதுல்ல ஆதாரம் இல்லாம.
மாதிரி இருக்கு.
இயற்கையா மேட்சா போட்டு அந்த கருப்பு துணி.
மேட்சா எப்ப பன்னெண்டு பேர் போடுவாங்களா?
அவங்க அவங்க யாரும் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தமே
இல்ல எனக்கு
பன்னெண்டு பேர்
கிடையாது.
புரியல,
இல்ல இல்ல
போடுவாங்களா
ஆடை
நீங்க அதை
மேட்சா?
அவங்கவங்களுடைய
நிரூபிக்கவே
அவங்களுக்காக தான் ஒரே கலர்
சுதந்திரம்னு
முடியாது.
போட்டிருக்கோம்.
பேசுறீங்க.
அது பொய். அது நீங்க சொல்றது
நீட்டு தேர்வுக்கு தேர்வு எழுத போகும் பொழுது அந்த பெண் குழந்தைகளுடைய துப்பட்டாவை கழட்டி வைங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஒண்ணு இல்ல சார், தாலியை கழட்டி வைங்கன்னு கூட சொன்னாங்க சார். என்னென்ன பொங்கு பொங்கணும், இது ரொம்ப தப்பு சார்.
சார். உளவுத்துறை சொல்லிச்சுன்னு ரிப்போர்ட் கொடுக்கணும் சார். அந்த பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா?
இல்ல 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 அது உண்மையாகவே
எவ்வளவு மனவேதனையா இருந்தாங்க. பின்ன
ஆடாடாடாடா, நீங்க தான் போய் உட்காந்து
உண்மையாகவே
உள்ள இருந்தா அது
கட்சி பெடுத்து
இல்ல
போராட்டத்துக்கு
கட்டத்தோட வச்சுருக்கீங்களா?
உண்மையாகவே
வந்திருந்தா சார் அங்கேயே போராட்டம் பண்ணிருப்பாங்க.
சும்மா இருங்க.
இல்ல இல்ல பனிரெண்டு
அவங்க கருப்பு துண்டு வச்சுதான் போராட்டம் பண்ண கிடையாது,
இல்ல சார், போராடுறது
பனிரெண்டு இல்ல இல்ல
எதிர குரல்
போராடுறது அவங்களுடைய
இப்ப
கொடுத்திருப்பாங்க.
உரிமை தானே சார்.
ஏங்க.
வர இருங்க, அப்படியே அவங்க போராடுறதுக்கு திட்டம் வச்சிருந்தாலும் போராடுறது அவங்க உரிமை தானே.
போய் இல்லைங்க, அந்த போராட்டமே கிடையாதுங்க.
அது எங்க போராடுறது?
எங்க இல்ல இல்ல அவங்க
ஒரு கூட்டம் நடக்கும்போது அந்த
நம்மளை
போராட்டத்துக்கே வரல சார்,
கூட்டத்துல வந்தா
விடலையா?
அவங்க போராட்டத்துக்கே வரல.
ரொம்ப தப்பு சார். அவங்க
உங்களுக்கு பயம், அந்த பயத்துல கருப்பெல்லாம் ஒதுக்கினீங்க.
அட ஏன் சார் சும்மா இருங்க.
காவல்துறையே அதை சொல்லல சார்.
பின்ன என்ன
ஆமா சொல்லல.
நீங்க இஷ்டத்துக்கு.
தவறு நீங்க சொல்றது?